சிம்மம் ராசிக்காரர்களுக்கு 2025 அக்டோபர் மாதம் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். இதுவரையில் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியவர்களுக்கு முன் தலைநிமிர்ந்து கெத்தாக தைரியத்துடன் கௌரவத்துடன் வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் புதன் செவ்வாய் குரு போன்ற கிரகங்களின் தொடர்பு காரணமாக குருமங்கல யோகம் குருபுத யோகம் அபரிவிதமாக ஏற்பட்டு அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இரட்டிப்பு வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் உங்களுடைய சிறிய எளிய முயற்சியிலேயே உங்களுக்கு அபரிவிதமாக இனிதாக நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் புதன் மற்றும் செவ்வாய் சேரக்கூடிய அமைப்பால் அபரிவிதமான யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் மிகவும் பலமாக நவகிரகங்களின் சேனாதிபதி என்று கருதக்கூடிய செவ்வாய் மற்றும் புத்திக்கு நாயகன் என்று கருதக்கூடிய புதன் போன்ற இரண்டு கிரகங்களின் மீதும் குருவின் பார்வை அதீதமாக பதிகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்ப யோகங்களும் இந்த தருணங்களில் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான நுணுக்கமான நுட்பமான நல்லபல வெற்றிமேல் வெற்றி யோகங்களை நிறைந்து பெற முடியும். அதுமட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இந்த நேரத்தில் துளி அளவு தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கைகூடி வரும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் செவ்வாய் போன்ற இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்ட யோகஸ்தானத்தை செவ்வாயின் ஆட்சி வீட்டை பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார்கள். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை புதனும் செவ்வாயும் தங்களுடைய சப்தம பார்வையால் இணைந்து பார்ப்பதால் ஒன்பதாம் இடம் பலம் பெறுவது மட்டுமல்லாமல் பாக்கியஸ்தானம் செவ்வாயின் ஆட்சி வீடு என்பதால் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வையும் ராசிக்கு அதிநட்பு கிரகமாகவும் ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியனுக்கு மிகச்சிறந்த நண்பராக இருந்து கொண்டிருக்கின்ற புதனும் சேர்ந்து செவ்வாயின் ஆட்சி வீடான ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானத்தை பாக்கியஸ்தானத்தை மிகவும் பலமாக பார்ப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் பல விதங்களான விஷயங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை விட அதீதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி உறுதியாக வருகிறது.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை புதனும் செவ்வாயும் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய வீடு தேடி நல்ல தகவல் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் முன் கம்பீரமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தலைநிமிர்ந்து கௌரவத்துடன் வாழக்கூடிய விதத்தில் வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. அபரிவிதமான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளை கூட மதிநுட்பங்களையும் அறிவு திறன்களையும் நுணுக்கங்களையும் அபரிவிதமாக பயன்படுத்தி செம்மையாக தெளிவாக துல்லியமாக மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பலமான அபரிவிதமான ஆற்றல்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். உற்றார் உறவினர்களுக்கு சொந்தபந்தங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு நண்பர்களுக்கு இடையே இருந்து வந்த மனவருத்தங்கள் கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் மறையும். மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் திருப்தியும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் உறுதியாக உண்டு. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் சிரமங்களும் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அதுமட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் அதிக அளவில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் சந்தர்ப்பங்களும் எளிதான முறையில் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முன்னேற்றங்கள் உங்களை தேடி வரும். புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அபரிவிதமான பலமான மாறுதல்களை உருவாக்குவதால் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்விரீதியான பணிகளில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் நல்லபல வளர்ச்சிகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. மாணவ மாணவிகள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட பல விதங்களான போட்டிகளில் நீங்கள் பரிசுகளையும் பதக்கங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அறிவும் புத்தியும் சக்தியும் ஒன்று சேரக்கூடிய இந்த நேரத்தில் புதிய வீடு நிலம் சொத்து வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் என பல்வேறு விதங்களான சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் இல்லாமல் எளிதாக கைகூடி வரக்கூடிய அருமையான தருணமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் வீரத்துடனும் தைரியத்துடனும் பல விதங்களான பணிகளை செய்தாலும் கூட சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் அவற்றை நுட்பமாக நுணுக்கமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களும் காரிய தாமதங்கள் தடைகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
குடும்பத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய சுபநிகழ்வுகள் மங்களகரமான நிகழ்வுகள் அபரிவிதமாக அமையும். புத்திக்கு அதிபதியான புதனால் உங்களுடைய அறிவு ஆற்றல்களை நுணுக்கமாக நுட்பமாக பயன்படுத்துவதால் கடன் ரீதியான தொந்தரவுகள் பல விதங்களான சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லாவற்றிலுமிருந்து விடுதலை பெற முடியும். மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான திருப்திகரமான குடும்ப வாழ்க்கையாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அபரிவிதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் புதனின் அமைப்பு காரணமாக பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை உதாசீனப்படுத்தி அசிங்கப்படுத்தியவர்கள் முன் தலைநிமிர்ந்து கம்பீரமாக கௌரவமாக வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சக்திக்கு வீரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஒன்று சேரக்கூடிய விதத்தின் இந்த நேரம் அமைவதால் இனி நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும். இந்த நேரத்தில் மிகவும் பலமாக விவசாயத்துறை மற்றும் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்ற விஷயங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. பல புதிய தொழில்நுணுக்கங்களை நுட்பங்களை அறிவுபூர்வமாக செயல்படுத்துவதால் மகசூல்களும் வருமானங்களும் உயரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக ராஜகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியனுக்கு நண்பராக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் இந்த தருணங்களில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முன்னேற்றங்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான வரவேற்கத்தக்க நல்லபல யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதீதமான பிரம்மாண்டமான மாறுதல்களை அள்ளிக் கொடுக்கிறார் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன். ஏனெனில் உங்களுக்கு தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் மங்களகாரகரான செவ்வாயுடன் சேர்க்கை பெறுவதால் இந்த நேரத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான யோக பலன்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நட்புகிரகமாக இருப்பது மட்டுமில்லாமல் சகோதரகாரகன் பூமிகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சாதகமானவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமாக இருக்கின்ற ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
அறிவு கல்வி புத்தியை குறிக்கக்கூடிய புதனும் சக்தி வீரம் துணிச்சல் தைரியத்தை குறிக்கக்கூடிய செவ்வாயும் ஒன்று சேரக்கூடிய இந்த நேரம் என்பது பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அதிரடியான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. துணிச்சலை தைரியத்தை வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக செவ்வாய் கருதப்படுகிறார். செவ்வாய் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல்கள் என்பது சக்திகள் நிறைந்தவைகளாகவும் எதிரிகளை அடித்து துரத்தக்கூடிய அளவிற்கு வீரமும் தைரியமும் நிறைந்த ஒன்றாக அமைகிறது. அதே நேரத்தில் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வாரி வழங்கக்கூடிய ஆற்றல்களும் விவேகங்களும் எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு மதி நுட்பங்களும் நுணுக்கங்களும் நிறைந்தவைகளாக அமைகிறது என்பது கூடுதல் சிறப்பு விசேஷ தருணமாக அமைந்துள்ளது. நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல விதங்களான தாமதங்களையும் தடைகளையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் கஷ்டநஷ்டங்களையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக புதன் மற்றும் செவ்வாய் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கணிதம் எண் அறிவு கம்ப்யூட்டர் மீடியா ஜோதிடம் செய்தித்தாள் பயந்த சுபாவம் பேச்சுதிறன் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறக்கூடிய திறன் போன்ற எல்லாவற்றையுமே இந்த தருணத்தில் அபரிவிதமாக அதிரடியாக வாரி வழங்குகிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிகவும் பலமாக புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சகோதரகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெறக்கூடிய இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்ற யோகங்களை வளர்ச்சி வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. பரிகாரம்: நவகிரகங்களை வழிபாடு செய்யுங்கள்.